In how many different ways five boys and five girls can sit in a circular table so that boys and girls are alternate அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்களை ஒரு வட்ட மேசையில் அமர வைக்கும் பொழுது ஆண்கள் மற்றும் பெண்கள் அடுத்தடுத்து அமருமாறு எத்தனை வெவ்வேறு வழிகளில் அமர வைக்க முடியும் அப்படிங்கிறது கேள்வி. ஒரு circular table இருக்குங்க. ஒரு circular டேபிள்ல இந்த பத்து பேர்த்தையும் நம்ம பிளேஸ் பண்ண போறோம். அஞ்சு பாய்ஸும் அஞ்சு கேர்ள்ஸும் சேர்ந்து, ரைட்? இப்போ பத்து பேர் உட்கார்ற மாதிரி நம்ம இங்க லைன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது அவங்க அவங்க அவங்கள பிளேஸ் பண்ணலாம், ரைட்? இப்போ நான் இங்க ஒரு பாய் உட்கார வச்சேன் அப்படின்னா அடுத்த பாய் இங்கே தானே உட்கார முடியும். ஏன்னா கேர்ளை விட்டு alternate அப்படின்னா என்ன அர்த்தங்க? பாய்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வரக்கூடாது, இல்லை கேர்ள்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து வரக்கூடாது. ஆல்டர்னேட்னா ஒரு பாய் ஒரு கேர்ள், ஒரு பாய் ஒரு கேர்ள் அப்படின்னு ஆல்டர்னேட்ல உட்காரணும். அப்ப நான் ஒரு பாய் இங்க உட்கார வச்சேன் அப்படின்னா இன்னொரு பாய் இங்க உட்காருவாரு, இந்த இடத்த விட்டுட்டு, சரிங்களா? இந்த இடத்த விட்டு இங்க உட்காருவார், அடுத்து இங்க விட்டு இங்க உட்காருவார், அடுத்து ஒன்னை விட்டு இங்க உட்காருவாரு, அடுத்து இங்க விட்டு இங்க உட்காரலாம். ஸோ அப்போ இந்த பாய் இங்க உட்காந்தாச்சு. ஒரு பாய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய நாலு பாய்ஸ் இந்த நாலு இடத்துல எங்க வேணாலும் பிளேஸ் பண்ணலாமா? அப்ப அதுக்கு ஒரு நாலு ஃபேக்டோரியல் எழுதலாமா? ரைட், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு circular table. அந்த circular டேபிள்ல ஒரு பாயை நான் உட்கார வச்சுட்டேன். உட்கார வச்சதுக்கு அப்புறம் மீதி இருக்கக்கூடிய பாய்ஸை வேற எந்தெந்த இடத்துல பிளேஸ் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு நாலு இடம் இருக்கு. ஒன்று விட்டு விட்டு நான் பார்க்குறேன், நாலு இடம் இருக்கு. அப்ப இந்த நாலு இடத்துல அந்த நாலு பேர்த்த சஃபுல் பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நாலு ஃபேக்டோரியல். அடுத்து கேர்ள்ஸை இங்கே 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 இந்த அஞ்சு இடத்துல இந்த அஞ்சு கேர்ள்ஸை உட்கார வைக்கணும். அஞ்சு இடத்துல அஞ்சு கேர்ள்ஸை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் ஃபேக்டோரியல், ரைட்? அப்ப answer four factorial into five factorial. உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? நான் திரும்ப ரிப்பீட் பண்றேங்க. ஒரு circular டேபிள்ல பாய்ஸ் அஞ்சு பாய்ஸ் இருக்காங்க, அஞ்சு கேர்ள்ஸ் இருக்காங்க. அவங்கள நம்ம உட்கார வைக்கணும். அப்படி உட்கார வைக்கும் பொழுதுங்க பாய்ஸ் கேர்ள்ஸும் ஆல்டர்னேட்ல இருக்கணும். அப்ப ஆல்டர்னேட்ல இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா இருக்கக்கூடாது, தனித்தனியா பாய்ஸ் அடுத்து கேர்ள்ஸ் அடுத்து பாய்ஸ் அடுத்து கேர்ள்ஸ் இருக்கணும், ரைட்? அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஒரு பாயை நான் உட்கார வச்சுட்டேன். மீதி இருக்கக்கூடிய இடங்கள்ல மீதி இருக்கக்கூடிய நாலு இடத்துல மீதி நாலு பேர்த்த உட்கார வைக்கிறதுக்கு ஒரு நாலு ஃபேக்டோரியல். அப்போ மீதி இருக்கக்கூடிய அஞ்சு இடத்துல கேர்ள்ஸை உட்கார வைக்க போறோம், அதுக்கு அஞ்சு ஃபேக்டோரியல், ரைட்? சார் நீங்க எப்படிங்க பாய் உட்கார வச்சீங்க? ஒருவேளை நீங்க கேர்ளை உட்கார வச்சிருந்தீங்க அப்படின்னா மாறுமா அப்படின்னா கிடையாது. அப்போ நான் ஒரு கேர்ளை அந்த இடத்துல உட்கார வச்சுட்டேன் அப்படின்னா மற்ற நாலு கேர்ள்ஸை உட்கார வைக்கிறதுக்கு நாலு ஃபேக்டோரியல். அப்ப மீதி இருக்கக்கூடிய அஞ்சு இடங்கள்ல அஞ்சு பாய்ஸ் உட்கார வைக்கிறதுக்கு ஃபைவ் ஃபேக்டோரியல். ஆன்சர் ஒன்னா தான் இருக்குங்க, சரிங்களா? ரைட். அப்போ ஃபோர் ஃபேக்டோரியல் அப்படிங்கிறத இருபத்தி நாலு, ஃபைவ் ஃபேக்டோரியல் அப்படிங்கிறது நூத்தி இருபது. ஸோ இருபத்தி நாலையும் பன்னெண்டையும் பெருக்கும் பொழுது இருநூத்தி எண்பத்தி எட்டு, அது கூட அந்த ஒரு ஜீரோவை சேர்த்தும் பொழுது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதுங்கிறத ஆன்சர். ஸோ பன்னெண்டாவது கேள்வியினுடைய ஆன்சர் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது பாசிபிள் வேல நம்மளால அஞ்சு பாய்ஸையும் அஞ்சு கேர்ள்ஸையும் ஒரு circular டேபிள்ல alternate பிளேசஸ்ல உட்கார வைக்க முடியும்.